வணக்கம். இந்த வீடியோவில் B S N L four G SIM card சார்ந்து முக்கிய தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். இந்தியாவினுடைய முன்னணி தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களான ஏர்டெல், ஜியோ மற்றும் வோடஃபோன் ஐடியா ஆகியவை சமீபத்தில் தங்கள் ரீசார்ஜ் திட்டங்களின் கட்டணத்தை உயர்த்தி வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தனர். இந்த நடவடிக்கை மூலமாக பிஎஸ்என்எல் நிறுவனத்திற்கு புத்துயிர் பெறும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றலாம். ஏனென்றால் இதன் காரணமாக பல வாடிக்கையாளர்கள் மலிவான ரீசார்ஜ் திட்டங்களை வழங்கக்கூடிய பிஎஸ்என்எல் நிறுவனத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பிஎஸ்என்எல் இந்த வாய்ப்பை தவறவிடாமல் அதிக அளவில் வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்காக தனது ஃபோர் ஜி சேவையை நாட்டில் வேகமாக விரிவுபடுத்தி வருகிறது. சமீபத்தில் பிஎஸ்என்எல் தனது சொந்தமாக உள்ள பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபோர் ஜி நெட்வொர்க் டவர்களை செயல்பாட்டில் இருப்பதாகவும் அறிவித்திருக்கிறது. அத்தோடு அடுத்த ஆண்டு ஃபைவ் ஜி சேவைகளை அறிமுகப்படுத்த தயாராகி வருகிறது. இந்த நடவடிக்கை தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களான ஏர்டெல், ஜியோ மற்றும் வோடஃபோன் ஐடியா ஆகியவற்றுக்கு சிறிது பதற்றத்தை கொடுத்திருக்கிறது. கடந்த ஜூலை மாதத்தில் ஆந்திர பிரதேசத்தில் மிக அதிக அளவான இரண்டு புள்ளி ஒன்று ஏழு லட்சம் புதிய வாடிக்கையாளர்களை சேர்த்ததன் மூலம் நிறுவனம் ஒரு முக்கியமான மைல்கல்லை எட்டியிருக்கிறது. இதனால் மாநிலத்தில் பிஎஸ்என்எல் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை நாற்பது லட்சத்தை எட்டியிருக்கிறது. பிஎஸ்என்எல் சிம் கார்டு பெற விரும்புபவர்கள் பிஎஸ்என்எல் அலுவலகத்திற்கு செல்வதன் மூலமாக அல்லது ஆன்லைன் மூலமாக ஆர்டர் செய்து வீட்டில் இருந்தபடியே பெற்றுக்கொள்ளலாம். பின்னர் பிஎஸ்என்எல் வாடிக்கையாளர்கள் தங்களுடைய புதிய சிம் கார்டை தாங்களே ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். புதிய பிஎஸ்என்எல் வாடிக்கையாளர்கள் இருக்கும் நிலையில் உங்களுடைய பிஎஸ்என்எல் சிம்மை ஆக்டிவேட் செய்யக்கூடிய வழிமுறையை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஸ்மார்ட் போனில் உங்கள் பிஎஸ்என்எல் சிம் கார்டை சொருகி மொபைலை ரீஸ்டார்ட் செய்ய வேண்டும். நெட்வொர்க் சிக்னல் வரும் வரை காத்திருக்க வேண்டும். ஸ்மார்ட் போன் திரையின் மேல்புறத்தில் நெட்வொர்க் சிக்னலை பார்த்தால் போனில் உள்ள செயலியை திறக்கவும். உங்கள் தொலைபேசியிலிருந்து ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு என்ற எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தவும். உங்கள் மொழி, அடையாளம் மற்றும் முகவரி பற்றி உங்களிடம் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்கவும். டெலி முறையில் தகவல்கள் சரிபார்ப்புக்கு கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றவும். செயல்முறை நிறைவடைந்த பின்பு உங்கள் பிஎஸ்என்எல் சிம் ஆக்டிவேட் ஆகும். உங்கள் மொபைலுக்கான குறிப்பிட்ட இணைய அமைப்புகளை பெறுவீர்கள். உங்கள் பிஎஸ்என்எல் சிம் கார்டு சரியாக வேலை செய்ய இந்த அமைப்புகளை சேமிக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் உங்கள் பிஎஸ்என்எல் சிம் கார்டிலிருந்து அழைப்புகளை செய்யலாம் மற்றும் இணையதளத்தை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.